என்ன பார்க்க போனால் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் இருக்கிற சயின்ஸ் கொஷினும் புக் பேக் கொஷின் எல்லாம் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம். வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புக் பேக் கொஷின் ஃபஸ்ட்டு பாருங்கள். என்ன கொஷினா, ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது என்னன்னா அளவு நாடாங்க. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுத்துவது என்னங்க? அளவு நாடாங்க. அடுத்து பாருங்க, செவன் மீட்டர் என்பது செவன் மீட்டர் என்பது சென்டிமீட்டர் லெவல்னா எழுநூறு சென்டிமீட்டர். ஓகேங்க. மீட்டர் வந்து சென்டிமீட்டர் கன்வெர்ட் பண்ணுறது நூறால் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. நூறால் மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. ஒரு ஒரு அளவை அளவீடு முறைக்கு டேஷ் என்று பெயர்னா அளவீடு. ஒரு அளவை அளவீடு முறைக்கு என்னன்னா அளவீடுன்னு சொல்லுவீங்களா? அளவீடுங்க. அது சரியானவற்றை தேர்ந்தெடுங்க. எப்பவும் கிலோமீட்டர் பெருசாக இருக்குது, கிலோமீட்டரை விட மீட்டர் சின்னதாக இருக்குது, மீட்டரை விட கம்பேர் பண்ணும்போது சென்டிமீட்டர் சின்னதாக இருக்குது, சென்டிமீட்டரை விட கம்பேர் பண்ணும்போது மில்லிமீட்டர் சின்னதாக இருக்குமாங்க. அவ்வளோதாங்க. வாங்க அடுத்த பார்க்கலாங்க. அளவுகோலை பயன்படுத்தி ஒரு நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை டேஸாக இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு மேலாக அல்லது செங்குத்த மேலா செங்குத்தா இருக்கணுங்க. அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உன் கண்ணின் நிலை எப்படி இருங்கன்னா அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தா இருந்துச்சுன்னா மட்டும்தான் உன்னால் அளவிட முடியுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நிறை நூற்றி நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராம் என கூறுவது சரியா? சரிங்க. அடுத்து ஒருவரின் மார்பளவை அளவுகோல் பயன்படுத்தி அளவிட முடியும். தவறுங்க. பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர். சரிங்க. அடுத்த முழம் என்பது நீளத்தை அளவிடும் நம்பகத்தன்மை த தகுந்த முறைன்னு சொல்லிக்கிறாங்க. அது தவறானதுங்க. எஸ்ஐ அலகு முறை என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அலகு முறைங்கிறது கரெக்ட். எஸ்ஐ அலகு முறை வந்து உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறை தாங்க. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு என்னங்க? மீட்டராங்க. ஐநூறு கிராம்ங்கிறது கிலோகிராமாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா என்னங்க, என்ன த தௌசண்டால் டிவைட் பண்ணும்போது மூணு டிஜிட் பின்னால் வருமா? அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அல்லது ஒன் பை டூன்னு கூட போடலாங்க. டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு எதில் அளப்பீங்க? கிலோமீட்டர் தானே. டெல்லிக்கு சென்னைக்கு மீட்டர்லேயே அளன்னு சொல்லுவீங்க. இஸ்க்குன்னு உங்களை கேட்டாங்கன்னா டெல்லி டு சென்னைக்கு கிலோமீட்டர் உள்ள தொலைவு எவ்வளோன்னா இர எழுநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு தானே கிலோமீட்டரில் தானே மென்ஷன் பண்ணுவீங்க. அதுதாங்க கிலோமீட்டர். ஃபஸ்ட்டு எஸ்ஐ அலகுமுறை நீளத்தின் அலகு என்னென்னா மீட்டருங்க. ஐநூறு கிராம்ங்கிறது வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ங்க. டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில தொலைவு எதுனா கிலோமீட்டருங்க. ஒரு மீட்டருங்கிறது டேஷ் சென்டிமீட்டர் என அளவிடப்படுகிறதுனா நூறுங்க. ஓகேங்களா. ஒரு மீட்டர் வந்து நூறு சென்டிமீட்டர். ஓகேங்களா. அடுத்தது ஐநூறு கிலோமீட்டருங்கிறது மீட்டரில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஐயாயிரம். ஓகேங்களா. இந்த சைடு இருக்கிறத பார்த்துட்டு வந்தாலும் ஒப்புமைத்தன்மை. சர்க்கரை, பொது தராசு, எலுமிச்சை சாறு, அளவு சாடி. ஓகேங்களா. மனிதனின் உயரம் வந்து சென்டிமீட்டரில் சொல்லுவீங்க. கூர்மையான பென்சில் முனையின் நீளம் மில்லிமீட்டரில் சொல்லுவீங்களா? பால் வந்து பருமனில் சொன்னீங்கன்னா காய்கறி வந்து நிறைங்களா? அவ்வளோதான். ஒப்புமைத்தன்மை பார்க்க தேவையில்லை, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது தேவையில்லை. இது வேணால் பார்த்துங்க. பொறுத்துக. பொறுத்துகளை வந்து முன்கையின் முன்கையோட நீளத்தை எதில் சொல்லுவீங்க? முழம்ல தானே. முன்கை நீளம் முழம்ங்க. நீளத்தின் எஸ்ஐ அலகு என்னங்க? மீட்டருங்க. நானோ என்பது என்னங்க? டென் பவர் மைனஸ் நைனுங்க. நானோ என்பது என்னன்னா டென் பவர் மைனஸ் நைனுங்க. காலத்தின் எஸ்ஐ அலகு என்னங்க? வினாடி. கிலோ கிலோவோட கிலோ வந்து என்னத்தில் டிஃபைன் பண்ணுவீங்கன்னா டென் பவர் த்ரீங்க. கிலோ வந்து டென் பவர் த்ரீ ஓகேங்களா. முன்கை நீளம் வந்து முழம்ங்க. அதுக்கப்புறம் நீளத்தின் எஸ்ஐ அலகு முறை என்னங்க? மீட்டருங்க. நானோ என்பது டென் பவர் மைனஸ் நைனுங்க. காலத்தின் எஸ்ஐ அலகு என்னங்க? வினாடி. கிலோங்கிறது டென் பவர் த்ரீங்க. அவ்வளோதான். கன அளவுங்கிறது என்ன சொல்லுவீங்க? மீட்டர் கியூப்பும்பீங்க. கிலோகிராம் வந்து நிறையில சொல்லுவீங்களா? அதே சுண்டு விரலின் நீளம் வந்து சென்டிமீட்டரில் சொல்லுவீங்க. தொலைவு வந்து கிலோமீட்டரில் சொல்லுவீங்க. கிலோமீ தொலை வந்து கிலோமீட்டர் சொல்லுவீங்க. சுண்டு விரலின் நீளம் வந்து சென்டிமீட்டரில் சொல்லுவீங்க. நிறை வந்து கிலோகிராம். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு ப்ராடக்ட் பொருள் வாங்கணுமா இத்தனை கிலோ இத்தனை கிலோ தான் கிலோவில் தான் டிஃபைன் பண்ணுறீங்க. அதனால கிலோங்க. கன அளவு எப்போவுமே உங்களுக்கு தெரியும். டூ டி த்ரீ டி பார்த்துருப்பீங்க. த்ரீ டியில் எல்லாமே மீட்டர் கியூப்பில் தான் மென்ஷன் பண்ணுவீங்க. அதனால் அது கரெக்டாக போட்டுருவீங்க. நிறை வந்து கிலோகிராம் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. சுண்டு விரலின் நீளம் சென்டிமீட்டர் அது ப்ராப்ளம் இல்லை. தொலைவு கிலோமீட்டரில். அவ்வளோதாங்க. அடுத்த இது பார்க்கலாம் வாங்க. அடுத்த லெசன் இதுலேயே கொஞ்சம் இருக்குது, இதையும் பார்த்துலாமா? டென் பவர் மைனஸ் த்ரீ என்பது மில்லி மீட்டருங்க. காலத்தின் அலகு என்னங்க? வினாடிங்க. சாய்வாக அளவிட ஏற்படுவது சாய்வாக அளவிடுவதால் ஏற்பது பிழை ஏற்படுங்க. ஓகேங்களா. அதுக்கடுத்த கடிகாரம் காட்டுவது நேரத்தை காட்டுமா? கடிகாரம் நேரத்தை காட்டுங்க. ஒரு பொருளில் பருப்பொருட்களின் அளவை என்ன சொல்லுவீங்க? நிறைன்னு சொல்லுவீங்களா? ஒரு பொருளில் பருப்பொருளின் அளவு நிறைன்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா. பல மாணவர்கள் பதிவுகளிலிருந்து கடைசியாக எடுக்கப்படும் ஒரு தனி ச அளவீடு என்னன்னு சொல்லுவீங்க? சராசரி. இது எல்லாத்துக்குமே தெரியும். மேக்ஸ் சராசரி டாபிக் நம்ம அதுலேயே பார்த்துருப்போங்க. எது வந்து ஒரு அடிப்படை அலகுங்க? நீளம் என்பது ஒரு அடிப்படை அலகுங்க. வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது என்னங்க? ஓடாமீட்டர். ஓகேங்களா. தையல்காரர் துணியை தைக்க அளவிட பயன்படுவது அளவு நாடாங்க. அதுக்கப்புறம் நீர்மங்களை அளவிட உதவுவது லிட்டருங்க. அவ்வளோதாங்க. இது பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சது. வாங்க நெக்ஸ்ட் லெசன் போய் பார்க்கலாம். அல அலகு ரெண்டு விசையும் இயக்கமும் பார்க்கலாம் வாங்க. வேகத்தின் அலகு என்னன்னா மீட்டர் ஃபர் வினாடிங்க. வேகத்தோட அலகு என்னன்னா மீட்டர் ஃபர் வினாடிங்க. கீழ்கணுவற்றில் எது அலைவுறு இயக்கம்னா அதிர்வுறும் கம்பியின் முனையின் இயக்கம்ங்க. கீழ்கணுவற்றில் எது அலைவுறு இயக்கம்னா அதிர்வுறு கம்பியின் முனையின் இயக்கம். ஓகேங்களா. கீழ்கணுவற்றில் சரியான தொடர்பினை தேர்ந்தெடுக்க. வேகத்துக்கு என்ன ஃபார்முலா? வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலமாங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. கீதா தன் தந்தை வண்டியினை எடுத்துக்கொண்டு அவளுடைய வீட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மாமா வீட்டுக்கு செல்கிறார். அங்கு செல்வதற்கு நாற்பது நிமிடம் எடுத்துக்கொண்டால் கூற்றொன்று வந்து கீதாவோட வேகம் ஒரு மீட்டர் ஒரு கிலோமீட்டர் ஃபர் வினாடின்னு சொல்கிறாங்க. சீ சீதாவின் வேகம் ஒரு கிலோமீட்டர் ஃபர் வினாடி மணின்னு சொல்கிறாங்க. கூற்று ஒன்று மட்டும் சரி. ஏன்னா அவங்களோட ரெண்டு ம ஒரு நிமிடத்துக்கு தானே அவங்க போகிறாங்க. மணி நேரம் அங்கே கன்வெர்ட்டே பண்ண முடியாது, நிமிடம் தான் சொல்லிக்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க மணி கன்வெர்ட் பண்ணுவீங்க? அதனால் கூற்று ஒன்று தான் சரி. ஓகேங்களா. கூற்று ஒன்று மட்டும் சரி. கீ அவங்க வந்து நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறனால நாற்பது நிமிடத்துலேயே போய் ரீச் ஆகிறாங்கன்னா அப்புறம் ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோமீட்டர் வந்து ஒரு நிமிடத்தில் போயிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாகவே மைண்ட் கால்குலேஷனே போட்டுடலாங்க.
அடுத்த கொஷின் வாங்க பார்க்கலாம். சரியா தவறா பாட்டலாம். மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயக்கும் இயக்கம் அலைவு இயக்கம் சொல்றாங்க. அது சரியா தவறாங்க? சரிங்க. மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கு இயங்கும் இயக்கம் என்னன்னா அலைவு இயக்கம். அது சரிதாங்க. அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும். தவறுங்க, கால ஒழுங்கு இயக்கம் இல்லைங்க. அடுத்து மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்களின் இயக்கம் ஒரு சீரான இயக்கம். அதுவும் தப்புங்க. அடுத்த வருங்காலத்தில் மனிதர்கள் பதிலியாக ரோபோட்டுகள் செயல்படும். அது சரி, ஏன்னா இப்போ எல்லாமே ரோபோட் செயல்பட்டு தான் வருதுங்க. அடுத்த கொஷின் கீழே பார்த்துடலாம் வாங்க. சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் என்னங்க? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினுங்க. சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் என்னன்னா நேர்கோட்டு இயக்கம்ங்க. புவியீர்ப்பு விசை டேஷ் விசை ஆகும்னா தொடரா விசைங்க. புவியீர்ப்பு விசை வந்து ஒரு தொடரா விசைங்க. அடுத்தது பார்த்துடலாம் வாங்க. மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் என்னங்க? சுழற்சி இயக்கம். மண்பாண்டம் செய்வரின் சக்கரத்தில் இயக்கும் இயக்கம் என்னங்கன்னா சுழற்சி இயக்கம்ங்க. ஒரு பொருள் சமகால இடைவெளி சம தொலைவை கடக்குமானால் அப்பொருளின் இயக்கம் என்னங்க? சீரான இயக்கம். ஒரு பொருள் வந்து சமகால இடைவெளியில சம தொலைவை கடக்குமானால் சீரான இயக்கம். மண்பாண்டம் செய்வரின் சக்கரத்து சக்கரத்தின் இயக்கம் என்ன? சுழற்சி இயக்கங்க. அதுக்கப்புறம் இது பார்க்கணும்னா பார்த்துக்கலாம் வாங்க. பந்தை உதைத்தல்ங்கிறது தொடு விசைங்க. ப பந்தை உடை உதைத்தல்ங்கிறது என்ன விசை கூட கேட்கலாம், தொடு விசை. ஓகேங்களா. இலையை கீ இலை வந்து கீழே விழுதல் என்னன்னா தொடா தொடா விசை. தொடா விசைனா அது பாட்டுக்கு கீழே தானே விழுதுங்க. தொலைவுங்கிறது மீட்டர், வேகம்ங்கிறது மீட்டர் பர் வினாடி. ஓகேங்க. சுழற்சி இயக்கம்ங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு பம்பரம் சுட்டுதல். சுழற்சியாக அது சுற்றுருப்பாருங்க. பம்பரம் முட்டிங்கன்னா சுழற்சியை சுத்துமா, அதனால சுழற்சி இயக்கம். அலைவு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு ஊஞ்சலின் இயக்கம். ஓகேங்களா. அலைவு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு ஊஞ்சலின் இயக்கம். வாங்க அடுத்தது பார்த்தலாம். இதுலேயே இன்னும் கொஞ்சம் இருக்குது கீழே பாருங்க. ஒரு வார்த்தையில் விடையளிக்க. தொடுதல் நிகழ்வின்றி ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் பெயர் என்னங்க? தொடரா விசை. ஓகேங்களா. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுபடுவது இயக்கம். காலத்தை பொறுத்து ஒரு பொருளோட நிலை மாறுவது என்னன்னா இயக்கம்ங்க. புக் பேக் கொஸ்டின் மஸ்ட் பார்த்துருங்க. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் திரும்ப திரும்ப நிகழும் இயக்கம் என்னன்னா கால ஒழுங்கு எனப்படும். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் திரும்ப திரும்ப நிகழும் இயக்கம் என்னன்னா கால ஒழுங்கு எனப்படும். ஓகேங்களா. சமகால இடைவெளி சமத்தொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம் என்னன்னா சீரான இயக்கம்ங்க. சமகால இடைவெளி சமதொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம் என்னன்னா சீரான இயக்கம்ங்க. நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்கள் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் என்னன்னா ரோபோட்டுங்க. நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யும் கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் என்னன்னா ரோபோட்டுங்க. ஓகேங்களா. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்த மூணாவது கொஸ்டின், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் பத்தி பார்க்க போறோங்க. வாங்க பார்க்கலாம். டேஸ் என்பது பருப்பொருட்களால் ஆனது அல்ல. என்னன்னா ஒளி என்பது பருப்பொருட்களால் ஆனது அல்ல. ஓகேங்களா. அடுத்தது நானூறு நானூறு மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் இரநூறு மில்லி லிட்டர் நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் எவ்வளோங்க? இரநூறு மில்லி லிட்டர். எவ்வளோ ஊற்றிக்கிறீங்க? இரநூறு மில்லி லிட்டர் தான் நீர் ஊற்றிக்கிறோம். அப்போ நீரோட பருமன் எவ்வளோ இருக்குங்க? இரநூறு தான் இருக்குங்க. ஈஸியான கொஸ்டின் தாங்க. தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஸ் முறையை நீக்கலாம். தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை கைகளால் கைகளால் தெரிந்தெடுத்தல கைகளால் அப்படியே எடுத்தெறிந்த முறையின் மூலம் நீக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அரிசி மற்றும் பருப்புகள் கலந்துள்ள லேசான மாசு பொருட்கள் டேஸ் முறையில் நீக்கலாம். புடைத்தல் முறையில். அரிசி மற்றும் பருப்பொருட்கள் கலந்துள்ள லேசான மாசு பொருட்களை புடைத்தல் முறையில் மூலம் நீக்கலாம். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பேசிக்கான கொஷின். அம்மா பண் அம்மா யூஸ் பண்ணுவாங்களே. தூற்றுதல் என்ற செயலை நிகழ்ந்த நிகழ் நிகழ்த்த பின்வருவற்றில் டேஸ் அவசியம் தேவைப்படுகிறது. தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த என்ன தேவை? காற்று தான் கம்பல்சரி தேவை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. டேஸ் வகையான கழிவினை வடி வடிகட்டுதல் முறையின் மூலம் பிரித்தெடுக்கலாம். என்னன்னா திடப்பொருள் நீர்மம், திடப்பொருள் நீர்மம். ஓகேங்களா? பின்வ பின்வருவற்றுள் எது கலவை அல்ல? நீருங்க. பின்வருவற்றுள் எது கலவை அல்லைன்னா நீர். ஓகேங்களா? காற்று அழுத்தத்திற்கு உட்படாதுங்கிறது சரிங்க. காற்று அழுத்தத்திற்கு உட்படாதுங்கிறது சரிங்க. அடுத்து திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் இல்லை ஆனால் குறிப்பிட்ட வடிவம் உண்டுங்கிறது தவறுங்க. திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் இல்லை ஆனால் குறிப்பிட்ட வடிவம் உண்டுங்கிறது தவறுங்க. திண்மத்தின் உள்ள துகள்கள் எளிதில் நகருகின்றன, அதுவும் தவறுங்க. திண்மத்தில் உள்ள துகள்கள் எளிதில் நகருகின்றன, அதுவும் தவறுங்க. சமைக்கும் முன் பருப்பு வகைகளை நீரில் கழுவி அந்நீரை வடிகட்டுதல் மூலம் பிரித்தெடுக்கலாம், இது சரிங்க. சமைக்கும் முன் வந்து பருப்பு வகைகளை நீரில் கழுவி அந்நீரை வடிகட்டுதல் மூலம் பிரித்தெடுக்கலாங்கிறது சரிங்க. திடப்பொருட்களிலிருந்து நீர்மப் பொருட்களை பிரிப்பதற்கான பயன்படுத்தப்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே, இது சரிங்க. திடப்பொருட்களிலிருந்து நீர்மப் பொருட்களை பிரித்தெடுப்பதற்காக பயன்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே, சரிங்க. தானியத்தையும் உமிழையும் தூற்றுதல் முறையின் மூலம் பிரிக்கலாம், சரிங்க. தானியத்தையும் உமிழையும் அதில் தானியம் இப்போ நெல் எல்லாம் ச வேஸ்டாக பொருள் எல்லாம் இருக்குமா, அதையெல்லாம் தூற்றுதல் முறையின் மூலம் பிரிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க, அது கரெக்டுங்க. காற்று ஒரு தூய பொருளாகும், தவறுங்க. காற்று ஒரு தூய பொருள் கிடையாதுங்க. தயிரிலிருந்து வெண்ணெய் வண்டலாக்குதல் முறையின் மூலம் பிரித்தெடுக்கலாம், அது தவறுங்க. பாருங்க, பொறுத்துக. எளிதில் உடையக்கூடியது என்னங்க? மண்பானை. எளிதில் உடையக்கூடியது என்னங்க? மண்பானைங்க. அடுத்து எளிதில் வளையக்கூடியது என்னங்க? நெகிழி ஒயர். ஓகேங்களா? எளிதில் வளையக்கூடிய நெகிழி ஒயர். எளிதில் இழுக்கலாம், எதை எளிதில் இழுக்கலாம்ங்க? ரப்பர் வளையத்தை எளிதில் இழுக்கலாமாங்க. எளிதில் அழுத்தலாம், எதை எளிதில் அழுத்தலாங்க? பருத்தி, கம்பளி. ஓகேங்களா? எளிதில் வெப்பமடைவது எதுங்க? உலோகத்தட்டுகள். ஓகேங்களா? பருப்பொருள் என்பது டேஸால் ஆனவை, அணுக்களால். பருப்பொருள் வந்து அணுக்களால் ஆனவை. ஓகேங்களா? திண்மத்தின் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளியே டேஸ் விட குறைவுங்க, திரவம் திரவம். ஓகேங்களா? நெல் தாவரங்களின் தானியங்களை டேஸ் முறையின் மூலம் பிரித்தெடுக்கலாம்னா கதிரி கதிரி அடித்தல் முறையின் மூலம் பிரித்தெடுக்கலாம். ஓகேங்களா? உப்புமாவிலிருந்து டேஸ் முறையின் மூலம் மிளகாயினை நீக்கலாம். உப்புமா உப்புமாவிலிருந்து டேஸ் முறையின் மூலம் மிளகாயை நீக்கலாம்னா கைகளால் முறை, கையில் எடுத்து தான் தூக்கி போட முடியுங்க. நீரிலிருந்து களிமண் துகள்களை நீக்க டேஸ் முறை பயன்படுத்தப்படுகிற வடிகட்டுதல். ஃபர்ஸ்ட் பருப்பொருட்கள் என்பது அணுக்களால் ஆனவைங்க. ஓகேங்களா? திண்மத்தில் துகள்களுக்கு இடையுள்ள உள்ள இடைவெளியே திரவ திரவத்தை விட குறைவா இருக்கு. ஓகேங்களா? நெல் தாவரங்கள் தானியங்களை கதிரடித்தல் முறையின் மூலம் பிரித்தெடுக்கிறாங்க. உப்புமாவிலிருந்து மிளகாய் எப்படி நீக்கலாம்னா கைகளால் நீக்கலாங்க. நீரிலிருந்து களிமண் துகள்களை நீக்க என்ன முறை பயன்படுத்தினா வடிகட்டுதல் முறைங்க. ஊசி, பென்சில், ரப்பர் வளையம் இவற்றில் ஊசி காந்தத்தால் கவரப்படுகிறது. ஊசி, பென்சில், ரப்பர் வளையம் இவற்றில் டேஸ் காந்தத்தால் கவரப்படுகிறன ஊசிங்க.
குழாய் கிணறுகளிலிருந்து பெறப்படும் நீர் பொதுவாக தூய நீராக இருக்குங்க. குழாய் கிணறுகளிலிருந்து பெறப்படும் நீர் பொதுவாக தூய நீராக இருக்குங்க. திண்மம் வந்து கடி திண்மம் வந்து கடினத்தன்மை, வாயு வந்து கடினத்தன்மை அற்றதுங்க. திண்மம் வந்து கடினத்தன்மை, வாயு வந்து கடினத்தன்மை அற்றதுங்க. துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயு, குறைந்த இடைவெளி. ஓகேங்களா? துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயுங்க, குறைந்த இடைவெளி கொண்டது திண்மம்ங்க. குறைந்த இடைவெளி கொண்டது திண்மம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். பாயும் தன்மை வந்து திரவம்ங்க, குறிப்பிட்ட பருமன் கொண்டது வாயுங்க. பாயும் தன்மை வந்து திரவத்துக்கு அது திரவம், அப்புறம் குறிப்பிட்ட பருமன் வந்து வாயுங்க. பாயும் தன்மை திரவம் மற்றும் வாயுங்க, குறிப்பிட்ட பருமன்கிற திண்மம் திரவம். நல்லா ஞாபகம் நோட் பண்ணி வச்சுங்க. பாயும் தன்மை வந்து திரவம் மற்றும் வாயுங்க, குறிப்பிட்ட பருமன்கிற திண்மம் மற்றும் திரவம். ஓகேங்களா? உமிங்கிறது தானியங்கள், தானியங்கள் தூற்றுதல். மரத்தூள்ங்கிறது பனிக்கட்டி, மர பனிக்கட்டி எல்லாம் சுண்ணாம்பு கட்டியெல்லாம் என்ன பண்ணீங்க? சலித்தல். ஓகேங்களா? இது அந்தளவுக்கு கேட்க பிரித்தல் அது தேவையில்லைங்க. சரியான விடை கோடிட்டிடம், அது நல்லா பாத்துங்க. அடுத்த லெசன் என்னங்க? தாவரங்கள் வாழும் உலகம். நீங்க கோடிட்ட இடம், கோடிட்ட இடம் பொறுத்துக்க சரியான விடை. இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க, அது பார்த்துக்குங்க. குளம் டேஸ் வாழ்விடத்துக்கு உதாரணம், நன்னீர் வாழ்விடத்துக்கு. குளம் வந்து நன்னீர் வாழ்விடத்துக்கு உதாரணம்ங்க. அடுத்து பாருங்க, இலைத்துளியின் முக்கிய வேலை என்னங்க? இலைத்துளியோட முக்கிய வேலை என்னங்க? நீராவி போக்கு. இலைத்துளியோட முக்கிய வேலை என்னன்னா நீராவி போக்கு. நீரை உறிஞ்சும் பகுதி என்னன்னா வேருங்க. நீரை உறிஞ்சும் பகுதி, நீர் வந்து நீ உறிஞ்சுற பகுதி என்ன? வேறு. இது எல்லாத்துக்கும் பேசிக்கா தெரியும். நீர்வாழ் தாவரங்கள் வாழ்விடம் என்னங்க? நீருங்க. நீர் நீர்வாழ் வாழ்விடங்களின் வாழ்விடம் என்னங்க? நீருங்க. அடுத்த தாவரங்கள் நீரின்றி வாழ முடியும், வாழ முடியும் அது தவறுங்க. தாவரங்கள் அனைத்திலும் பச்சையம் காணப்படும், அதுவும் தவறுங்க. தாவரங்கள் மூன்று பாகங்கள், வேர், தண்டு, இலைங்கிறது சரிங்க. அடுத்த மலைகள் நன்னீர் வாழ்விடத்துக்கு ஒரு உதாரணம், அது தவறுங்க. வேர் முற்களாக மாற்றுரு மாற்றுரு அடைந்துள்ளது, அதுவும் தவறுங்க. பசுந்தாவரங்கள் சூரிய ஒளி தேவை, அது சரிங்க. புவி பரப்பில் நீரின் அளவு எவ்வளவுங்க? செவன்டி பர்சன்டேஜுங்க. பூமியில் மிகவும் வறண்ட பகுதி எதுங்க? பாலைவனம். பூமியில மிகவும் வறண்ட பகுதி எதுங்க? பாலைவனங்க. ஊன் ஊன்றுதல் உறிஞ்சுதல் இரண்டும் டேஸோட வேலைங்க, வேரோட வேலைங்க. ஊன்றுதல் உறிஞ்சுதல் இந்த ரெண்டு எதோட வேலைனா வேரோட வேலைங்க. ஒளிச்சேர்க்கை நடைபெறும் முதன்மையான பகுதி, ஒளிச்சேர்க்கை எங்க நடைபெறுங்க? இலையில தான் நடைபெறுங்க. ஆணிவேர் தொகுப்புக்கு டேஸ் தாவரங்கள் காணப்படுகிற ஆணிவேர் தொகுப்பு வந்து இருவித்திலை தாவரங்கள் காணப்படுகிறதுங்க. அடுத்தது மலைகள்ங்கிறது என்னங்க? இமயமலை. பாலைவனம்ங்கிறது என்னங்க? வறண்ட இடங்கள். பாலைவனத்தை வந்து என்ன சொல்லுவீங்க? வறண்ட இடங்கள் தானே பாலைவனம் சொல்லுவீங்க. தண்டு, கிளைகள். ஒளிச்சேர்க்கைனா என்னங்க? இலைகள். ஒளிச்சேர்க்கை எதுல மேற்கொண்டு? இலைகள்ல தானேங்க. சல்லிவேர் தொகுப்புக்கு என்னங்க? ஒரு வித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரங்கள் வந்து ஆணிவேர் தொகுப்புக்கு எடுத்துக்காட்டுங்க.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. அடுத்த லெசன் பார்க்கலாம் வாங்க. விலங்குகள் வாழும் உலகம். இதோட இந்த சிக்ஸ்த் புக் முடிப்போ ஃபர்ஸ்ட் டைம் முடிய போதுங்க. நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை டேஸ் என்று அழைக்கிறோம். சூழ்நிலை மண்டலங்கள் சொல்லுவீங்க. நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை நீர்நிலை மண்டலம் சொல்லுவீங்க. செல்லில் எண்ணிக்கை அடிப்படையில் விலங்குகளை ஒரு செல் மற்றும் பல செல் என வகைப்படுத்தலாம். செல்களோட எண்ணிக்கையை வச்சு விலங்குகளை ஒரு செல் என்று பல செல்னு சொல்லி வகைப்படுத்துவீங்க. பறவைகளின் வால் திசை திருப்புதல் திருப்பு கட்டையாக செயல்பட் செயல்பட்டு டேஸுக்கு உதவுகிறது. பறத்தலுக்கு உதவுகிற பறவைகளின் வால் திசை திருப்புவதற்கு வால் திசை திருப்பு கட்டையாக செயல்படுவது எதுக்கு பயன்படுதுன்னா பறத்தலுக்கு உதவுகின்றனங்க. அடுத்து அமீபா டேஸ் உதவியுடன் இடப்பெயர்ச்சி செய்கிறது. போலிக்கால்கள் மூலம் அமீபா வந்து போலிக்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. சரியா தவறாங்க. ஒரு உயிரி ஒரு உயிரி வா வாழக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய இடம் வாழ்விடம் எனப்படும். அது சரிங்க. ஒரு உயிரி வாழக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய இடம் தான் வாழ்விடம் சொல்லுவீங்க. புவியின் அமைப்பு மற்றும் சுற்றுப்புற சூழ்நிலை. புவியின் அனைத்து இடங்களும் ஒரே மாதிரியாக இருக்கும். அனைத்து இடங்களும் ஒரே மாதிரி இருக்கு நம்மளால சொல்ல முடியாது. அதனால அந்த கூற்று தவறானது. ஒரு செல் உயிரியான அமீபா பொய்க்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றனங்கிறது சரியானது. அமீபா வந்து பொய்க்கால்கள் மூலம் தான் இடப்பெயர்ச்சி செய்கிறது. பறவைகளால் ஒரு நேரத்தில் ஒரு பொருளை மட்டும் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தவறு. பறவைகள் ஒரே ஒரே நேரத்தில் ஒரு பொருளை மட்டும் பார்க்கறங்கிறது தவறுங்க. பாரமீசியம் ஒரு ஒரு பலசெல் உயிரி, ஒரு அது ஒரு பலசெல் உயிரின்னு சொல்றது தவறான ஆன்சருங்க. கோடிட்டிடம் பார்க்கலாங்க. வெப்பமண்டல மலைக்காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்களை டேஸ் என்று அழைக்கிறோம்னா நில வாழிடம் சொல்லி சொல்லுவீங்க. வெப்பமண்டல மலைக்காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்களை நில வாழ்விடம் சொல்லுவீங்க. ஒரு செல்லால் ஆன உயிரினங்கள் டேஸ் உயிரி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு செல் உயிரின்னு சொல்லுவீங்க. ஒரு செல்லால் ஆன உயிரினங்களை ஒரு செல் உயிரின்னு சொல்லுவீங்க. மீனின் சுவாச உறுப்பு என்னங்க? செவில்கள். மீனோட சுவாச உறுப்பு என்னங்க? செவில்கள். தங்கள் வந்து திமில்களின் கொழுப்பை சேமிக்கின்றன. ஓகேங்களா? அதோட இது உடல் நலம் இன்னொரு லெசனுக்கு இதுங்க. உடல் நலம் சுகாதாரம். இதோட லெசன் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்துக்கு டேஸ் தேவைப்படுகிறது. புரதம். நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்துக்கு என்ன தேவைப்படுகிறதுனா புரதம் தேவைப்படுகிறது. ஓகேவாங்க. நமது உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு என்ன தேவைப்படுகிறதுனா புரதம்ங்க. ஸ்கர்வி டேஸ் குறைபாட்டினால் உண்டாட உண்டாக்கப்படுகிறதுனா வைட்டமின் சிங்க. வைட்டமின் சினால தாங்க. கால்சியம் டேஸ் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு ஆகும். தாது உப்புங்க. கால்சியம் வந்து தாது உப்பு வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு ஆகுங்க. நம் உணவு பழக்க வழக்க உணவு பழங் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகள் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அவை அவற்றில் அதிகமான வைட்டமின் தாது உப்புக்கள் உள்ளன. நம் உணவுல பழங்கள் காய்கறிகள் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அதுல வந்து அதிகமான வைட்டமின்ஸ் உப்புக்கள் உள்ளன. ஓகேங்களா? பாக்டீரியா ஒரு சிறிய டேஸ் நுண்ணுயிரின்னு சொல்லிக்கிறாங்க. ப்ரோகேட்ரியோட்டிக் நுண்ணுயிரிங்க. ப்ரோகேட்ரியோட்டிக் நுண்ணுயிரிங்க.
அடுத்து பார்க்கலாம் வாங்க. சரியா தவறா? நம் உணவில் மூன்று முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அது தவறுங்க. நமது உடலில் ஆற்றலை சேமித்து வைக்க கொழுப்பு உதவுகிறது. கரெக்டுங்க. நம் உடலில் ஆற்றலை சேமித்து வைக்கிற கொழுப்பு பயன்படுகிறதுன்னா அனைத்து பாக்டீரியாக்களும் நீளிலைகளை பெற்றுள்ளன. நீளிலைகளை பெற்றுள்ளனங்கிறது தவறுங்க. ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு இரும்புச்சத்து உதவுகிறது. அது சரிங்க. ஹீமோகுளோபினோட உற்பத்திக்கு இரும்புச்சத்து உதவுகிறதுங்க. ஓம்புயிரின் உடலுக்கு வெளியும் வைரஸ்களால் வளர்ந்து இனப்பெருக்கம் செய்ய இயலுங்கிறது தவறுங்க. ஊட்டச்சத்து குறைபாட்டால் டேஸ் நோய்களுக்கு வழி வ- வழிவகை செய்கிறதுனா மராஸ்மஸ் மராஸ்மஸ்ங்க. அடுத்து பெரியவர்களுக்கு அயோடின் சத்து குறைபாட்டால் டேஸ் நோய் ஏற்படுத்துகின்றன. மிக்சிடீமா மிக்சிடீமாங்கிற நோய் ஏற்படுதுங்க. இது ம- பார்த்து வச்சுக்கோங்க. நோய்கள்லேருந்து கொஷின் வரும். இந்த கொஷின் பார்த்து வச்சுங்க. வைட்டமின் டி குறைபாடு டேஸ் நோயை நோயை ஏற்படுத்துகிறது. அப்படியே தான் பார்த்தோம். நீங்கள் தான் கமெண்ட் பண்ணீங்க. இந்த கொஷின் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அங்கே ஆன்சர் பார்க்கக்கூடாதுங்க. டைபாய்டு நோய் டேஸ் மற்றும் நீர் மாசுபடுவதால் ஏற்படுகிற டைபாய்டு நோய் நோய் வந்து உணவு மற்றும் நீர் மாசுபடுவதனால் ஏற்படுகின்றன. குளிர்காய்ச்சல் டேஸ் நுண்ணுயிரிகளால் ஏற்படுகிற வைரஸ் நுண்ணுயிரிகளால் ஏற்படுகிறது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க இந்த லெசனோட. இன்னொரு லெசனுக்கு இது கணினி ஒரு அறிமுகம். ஃபர்ஸ்ட் ஏழு லெசனுக்கு இதுங்க. ஏழு லெசனோட கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. தரவு என்பது டேஸ் விவரங்கள் ஆகும்னா முறைப்படுத்த வேண்டிய விவரங்கள். ஓகேங்களா? தரவு என்பது முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள் ஆகுங்க. உலகின் முதல் பொது பயன்பாட்டு கணினி என்பது அபாகஸ்ங்க. த- உலக உலகின் முதல் பொது பயன்பாட்டு கணினிங்கிறது அபாகஸ்ங்க. தகவல் என்பது முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள். ஓகேங்களா? தகவல் என்பது முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள்ங்க. ஐந்தாம் தலைமுறை டேஸ் நுண்ணறிவு கொண்டதுன்னா செயற்கை நுண்ணறிவு கொண்டது. ஐந்தாம் தலைமுறை வந்து செயற்கை நுண்ணறிவு கொண்டதுங்க. குறியீடு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி என்னன்னா பகுப்பாய்வு பொறிங்க. பகுப்பாய்வு பொறி. ஓகேங்களா? குறியீடு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி என்னன்னா பகுப்பாய்வு கருவிங்க. கணினி ஒரு மின்னணு இயந்திரம்ங்கிறது சரிங்க. கணினியை கண்டறிந்தவர் சர் ஐசக் நியூட்டன்ங்கிறது தவறுங்க. கணினி கணினி கணக்கீடுகள் மிக விரைவாக செய்யும். கணினி வந்து கணக்கீடுகளை மிக விரைவாகவும் செய்யுங்கிறாங்க. அந்த கூற்று சரிங்க. அடுத்தது முதல் தலைமுறைங்கிறது என்னங்க? வெற்றிட குழாய், வெற்றிட குழாய்ங்க. இரண்டாம் தலைமுறைங்கிறது மின்மய பெருக்கிங்க. மூன்றாம் தலைமுறை என்பது என்னங்க? ஒருங்கிணைத்த சுற்றுங்க, ஒருங்கிணைந்த சுற்றுங்க. நான்காம் தலைமுறைங்கிறது என்னன்னா நுண்செயலி. ஐந்தாம் தலைமுறை செயற்கை நுண்ணறிவு. ஐந்தாம் தலைமுறை செயற்கை நுண்ணறிவுங்க. நான்காம் தலைமுறை நுண்செயலிங்க. மூன்றாம் தலைமுறை வந்து ஒருங்கிணைத்த சுற்றுங்க. இரண்டாம் தலைமுறை மின்மைய பெருக்கி. முதல் தலைமுறை வந்து வெற்றிட குழாய்ங்க. இதோட முடிஞ்சிருச்சுங்க. Thank you for love and support. இதே போல் ஒவ்வொரு டைமாக சயின்ஸ் கொஷின் பார்க்கலாம்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இனிமேல் பார்க்கலாம். Thank you for love and support.